மாண்புமிகு Pollachi Jayaraman.
வேளாண்மை என்பது தமிழகத்தினுடைய உயிர்நாடியான ஒன்று. எண்பது சதவீத மக்கள் வேளாண்மையை தழுவி இருக்கிறார்கள். கால்நடை வளர்ப்பு, மீன் வளம், பால் வளத்துறை எல்லாம் கிராமப்புறங்களை சேர்ந்தது. இந்தியாவிலே கேரள மாநிலத்தை விட தென்னை அதிகம் பயிரிடப்பட்டிருக்கிற பகுதி, அதிகம் தேங்காய் விளைகிற பகுதி ஒரு மாநிலத்தை விட பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதியாகும். சில ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் மிளகாய், வெங்காயம், நவதானியங்கள், நெல், மஞ்சள் போன்ற பயிர்களை செய்து கொண்டிருந்தோம். காலப்போக்கிலே விவசாய பணிகளுக்கு ஆள் கிடைக்காத சூழ்நிலையிலே பல்வேறு நோய் தாக்குதல் காரணமாக நோயே இல்லாத பயிர் எது என்று சொல்லி தேர்ந்தெடுத்து தென்னை விவசாயத்தை செய்தோம். இன்றைக்கு பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, வால்பாறையிலே கீழ்ப்பகுதியான ஆனைமலை, உடுமலை, மடத்துக்குளம், பல்லடம், சுல்தான்பேட்டை என்று எங்கள் மாவட்டம், அதே போல தஞ்சாவூர் மாவட்டத்திலே பல தொகுதிகள், மொத்தம் தமிழகத்திலே நாற்பது தொகுதிகளிலே இன்றைக்கு நாற்பதுக்கு மேற்பட்ட தொகுதிகளிலே தென்னை விவசாயம் முழுமையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்கள் ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த காலத்தில் நிலக்கடலை விவசாயம் இருக்கும். ஒரே சீசனில் நிலக்கடலை லட்சக்கணக்கான ஏக்கர் போடுவாங்க. அப்போ வந்து கடுமையான கம்பளி பூச்சி தாக்குதல் வந்துச்சு. விஞ்ஞான முன்னேற்றம் இல்லாத காலம். ஒரே நாளில் விதைச்சு மூணு இலை நாலு இலை நிலக்கடலை செடி வரும்போது லட்சக்கணக்கான ஏக்கரில் கம்பளி பூச்சி வந்து அந்த நிலக்கடலையை கம்பளி பூச்சி ஒரே நாளில் சாப்பிட்டு போயிடும். நாலு லட்சம் ஏக்கர் விவசாயம் வீணாக போயிடும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில விஞ்ஞான வளர்ச்சி இல்லாத காலத்தில் பெருந்தலைவர் காமராஜருடைய காலத்தில் மண் தரையில் இறங்குற விமானத்தை வெளிநாட்டிலிருந்து கொண்டு வந்து பொள்ளாச்சிக்கு அருகாமையில் ஏரிப்பட்டி என்கிற கிராமத்தில் மண் தரையில் இறங்கக்கூடிய விமானத்தை கொண்டு வந்து வைத்து தொடர்ந்து மூன்றாண்டுகள் கம்பளி பூச்சியை ஒழிப்பதற்காக விமானம் மூலம் நாலு லட்சம் ஏக்கருக்கு மருந்தடித்து, விமான நிலையம் இல்லை, நவீன கருவிகள் இல்லை, கம்பளி பூச்சியை ஒழித்து காப்பாற்றி கொடுத்தார்கள். ஆனால் எங்க பகுதியில் மட்டும் இல்லை, இங்க பேசுற உறுப்பினர்களாம் சொன்னாங்க, தென்னையில வெள்ளை ஈ வந்துருச்சு, வெள்ளை ஈ வந்துருச்சு.
பத்தாண்டு காலம் இப்போ வந்து பூச்சி அப்போ கண்டுபிடிப்பு என்பது ரிசர்ச்சுங்கிறது ஒரு உடனே கண்டுபிடிச்சி உடனே வராத முடியாது. ஒரு ரிசர்ச்சுன்னா ஒரு இப்போ மூன்று ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள் தொடர்ச்சியாக மாண்பு உறுப்பினர் அக்ரி கிருஷ்ணமூர்த்திக்கு தெரியும். ஒரு ரிசர்ச்சு கண்டுபிடிக்க வேண்டாம், ஒரு விதையாக இருந்தாலும் சரி நோய்க்கு இருந்தாலும் கண்டுபிடிக்கிறது காலங்கள் தேவை. பத்தாண்டு காலம் நீங்கள் ஆட்சியில் இருந்த காலத்தை விட்டு விட்டு இப்போ வந்து உங்கள் அந்த காலத்தையும் இப்போ அந்த அந்த வேறு வாடெல்லாம் அந்த பூச்சி அந்த பூச்சி எல்லா பூச்சியும் வந்தது. ஆக அதே முறைக்கு நாங்கள் டெக்னிக் இப்போ வந்து இப்போ ஆறு மாதமாக நாங்கள் அந்த சம்பந்தமாக தென்னை மரத்து சம்பந்தம் தென்னைக்கு என்று தனியாக திட்டமும் கிடையாது. முதலமைச்சருடைய நேரடி பார்வையில் பதினோரு லட்சம் ஹெக்டேர் அளவுக்கு தென்னை விவசாயம் நடந்து கொண்டிருக்கிறது. அவளை காப்பாற்ற வேண்டும் தான் கடந்த ஆண்டு கூட பொள்ளாச்சியில் இந்த பகுதியில் ஏற்பட்ட இந்த இந்த நிகழ்வுக்கு உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் எங்களை எல்லாம் அனுப்பி அங்கே உள்ள விஞ்ஞானிகள், அங்கே உள்ள ஆர்பிவிசி யூனிவர்சிட்டி, அதே போல் ப ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் எல்லாமே எல்லாம் சேர்ந்து மாணவர்கள் சேர்ந்து முறையே கிட்டத்தட்ட பொள்ளாச்சி அந்த திருப்பூர் மாவட்டம் பாதிக்கப்பட்ட மாவட்டம் அனைத்தும் நேரடியாக கள ஆய்வு செய்து எந்தெந்த மரத்தையும் எந்தெந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அந்த மரத்தையெல்லாம் அப்புறப்படுத்தி அதுக்கென்று தனியாக ஒரு திட்டம் அடைந்து அதை முதல்வர் நேரடியாக சென்று அந்த திட்டத்தையும் நலத்திட்டத்தையும் வழங்கினார்கள். ஆக செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் விவசாயத்தை பொறுத்தவரை உடனடியாக தீர்வு காண முடியாது. ஆக நிக காலகட்டம் உண்டு. ஆக எல்லோருக்கும் இயற்கை இடர்பாடு, அந்த இயற்கை இடர்பாடுகளை சந்தித்து தான் விவசாயிகள் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை. நிவாரணம், உடனடி நிவாரணங்கள் எடுத்து விவசாயிகளை காப்பாற்றுகின்ற அரசாக நம்முடைய முதல்வர் இருக்கின்றார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னைக்கு அக்ரோ பேஸ்ட் இண்டஸ்ட்ரீஸ், அதாவது விவசாயம் சார்ந்த தொழில் இந்தியாவிலேயே அதிகம் நடப்பது பொள்ளாச்சி சுற்று வட்டார பகுதியில். இதை காப்பாற்றணும்னா நம்முடைய மின்சாரத்துறை அமைச்சர் எப்படி பவர்லூமுக்கெல்லாம் மின்சார கட்டணத்தில் சலுகை கொடுத்தாரோ அதை போல மின் கட்டணத்தில் சலுகை கொடுக்க வேண்டும். இந்தியாவில் தமிழ்நாட்டில் எந்த மாநகராட்சியிலும் இல்லாத அளவுக்கு பொள்ளாச்சியில் வீட்டு வரி உயர்வு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு உறுப்பினர் அவர்கள், நேற்று தான் மின்துறை அமைச்சர் எங்களிடம் சொன்னார், ஏற்கனவே ட்ரோன் சர்வே நீங்கள் நிறுத்திவிட்டீர்கள், ஆனால் ட்ரோன் சர்வே மூலம் செய்யப்பட்ட அந்த தொகை கம்ப்யூட்டரில் ஏறிவிட்ட காரணத்தால் தொடர்ந்து அது அப்படியே பாக்கியாக காண்பித்து கொண்டிருக்கிறது என்று நேற்றே அதிகாரிகள் செக்ரட்டரியை கூப்பிட்டு அதெல்லாம் எடுத்துட்டு ஒரு வருஷத்துக்கு இந்த ஆறு சதவீத உயர்வு ஏற்கனவே போடப்பட்டிருக்கிற அதை மட்டும் நீங்கள் வாங்குங்கள் என்று எல்லாத்துக்கும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே பொள்ளாச்சியும் அதே நடைமுறைப்படுத்தப்படும். இன்று பேசுவோம், அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. இப்போ வரியெல்லாம் கூட வராது, குறைச்சி கொடுத்துருக்குது. ஏற்கனவே நீங்கள் ஏற்றதை இறக்கி குறைச்சி அதை ஒரு ஆர்டர் போட்டு கொடுத்துருக்கோம். அந்த ஆர்டர் காப்பியை வேணால் உங்களுக்கு தரோம். நீங்கள் எவ்வளோ தூரம் சொன்னதுனால இன்றைக்கி பொள்ளாச்சியில் நான் பேசுகிறேன். நான் என்ன இருக்குது
அதே போல பொள்ளாச்சி நகராட்சிக்கு பாதாள சாக்கடை திட்டம் தொடங்கியாச்சு. இன்னும் வீட்டு இணைப்பு தெரியல.
நகராட்சித்துறை அமைச்சர்.
தலைவர் அவர்களே, மறுபடியும் மறுபடியும் நீங்கள் அதை பதிவு செய்கிறீர்கள். ஐயாயிரம் கனெக்ஷன் கொடுத்துருக்கு, நான் பதினஞ்சாயிரம் கனெக்ஷன் கொடுக்கலன்னு சொன்னாங்க. நான் உடனடியாக அதிகாரிகளை கேட்டு அதிகாரிகளே உங்கள்கிட்ட பேச சொன்னேன். அதிகாரிகள் பேசி நீங்களும் நன்றி சொல்லிட்டீங்க, திருப்பி பதிவு பண்ணுறீங்க, எப்படி?
தேங்காய் விளைஞ்சா தேங்காய் மட்டையில தென்னை நார் எடுக்கிறோம். இந்த தென்னை நார் உலகம், அதாவது சைனாலிருந்து நம்ம எல்லாம் இறக்குமதி பண்றோம் பல்வேறு பொருள்களை. ஆனா சைனாக்கே இறக்குமதி செய்யக்கூடிய இடம் எதுன்னா, நான் மூவாயிரம் கோடி நாலாயிரம் கோடிக்கு பொள்ளாச்சியிலிருந்து நாங்கள் இறக்குமதி பண்றோம். ஆனால் இன்றைக்கு இந்த தென்னை நார் தொழிலுக்கு சோதனை வந்துருச்சு. ஏன்னா
தமிழகத்தில் இருக்கிற தென்னை விவசாயிகளுடைய வாழ்வு வளம் பெற வேண்டும் என்பதற்காக இதுவரை எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு தென்னை நார் பாலிசியை உருவாக்கிய ஆட்சி திமுக ஆட்சி. அது இல்லாமல் டான் கயர் நிறுவனங்களை தொடங்கிய ஆட்சி திமுக ஆட்சி.
அதில்லாத பல தென்னை விவசாயிகள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக பொது வசதி மையங்களை ஏற்படுத்தி நீங்கள் நாரே வரலன்ற நிறைய அளவில் இன்றைக்கு வெளிநாடுகளுக்கு தென்னை நார் பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்குள்ள தகுதிகளை அந்த விவசாயிகளுக்கெல்லாம் ஏற்படுத்தி தந்திருக்கிற ஆட்சி தான் திமுக ஆட்சி என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சூலூர் சட்டமன்ற தொகுதியில் இணைகிற இடத்துல சிப்காட் ஒன்று அமைக்கிறதாக கேள்விப்படுறோம். வள வளமான விவசாய பூமி அது.
சிப்காட் நிறுவனத்துக்கு எடுக்க போகிற நிறுவனம் அவ்வளோலாம் எடுக்கல. என்இபிசியோட இடம் வந்து ஆயிரம் ஏக்கர் கோயம்புத்தூர் பகுதியில் இருந்துச்சு. அதில் முன்னூ முந்நூற்றி நாலு ஏக்கர் அவர் இடத்துல இருக்குது. அது என்இபிசியோட இடம். அதை வந்து ஒட்டுமொத்தமாக நம்ம வந்து நில உச்சவரம்பு சட்டத்தில் எடுத்துட்டோம். இப்போ அது அரசுக்கு சொந்தமான இடம். அதை நிறைய பேர் வந்து இப்போ தனியாருக்கு விற்றுருக்காங்க. எனவே என்இபிசி லேண்டை தவிர வேற எந்த ஒரு தனியார் தனி விவசாயிகளோட லேண்டெல்லாம் எடுக்கிற உத்தேசம் அங்கே இல்லை.
நன்றி.
இதை தயவு செஞ்சு இன்றோடு இதை பேசுவதை மாண்புமிகு உறுப்பினர் அவர்களும் அவர் நிறுத்திக் கொள்ள வேண்டும்.